ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சீமான் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசிக் கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு விடயத்தையும் மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல பேர் பலவிதமாக அவதூறு வைக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பாஜகவின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் விஜய்க்கு ஆதரவாகவும் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்யும் விதமாகவும் காணொலிகளை வெளியிட்டு வர்றார். தொடர்ந்து அவருடைய காணொலிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால அதற்கு என்ன காரணம், சீமான் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுத்ததுக்கும் இப்போது விஜயை எதிர்ப்பதற்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்த்துடலாம். காணொலியை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் விஜய்க்கு ஆதரவு கொடுத்தார்களோ, யாரெல்லாம் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்களோ, விஜய் வந்து திரும்பி வந்துருவாரு, விஜய் வந்து இதை பத்திலாம் கவலைப்பட தேவையில்ல, விஜய் மீது எந்த தவறும் இல்லை என்று யாரெல்லாம் சொன்னார்களோ, குறிப்பாக திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் விஜய்க்கு ஆதரவாக சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது விஜயை எதிர்த்து பேசுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, விஜய் வந்து இதோட திரும்பி வரவே மாட்டாரு, இதோட விஜய் வந்து வரமாட்டார், விஜய் வந்து அவ்வளவுதான், விஜயோட சாப்டர் முடிஞ்சிருச்சுங்கிறதுக்காக விஜய்க்கு ஆதரவாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது விஜய் திரும்பி வந்து விட்டார். அதுவும் வந்து அந்த காணொலி அவர் வெளியிட்டார் இல்லைங்களா, அதுல பாதி காணொலி வந்து ரொம்ப சாஃப்ட் டோன்ல இருக்கான். சாஃப்ட் டோன்ல அது மாதிரி மனவலிக்கு மனவலியா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு, இதெல்லாம் சரியா பேசிட்டு அப்படியே ஒரு டோன் ரொம்ப அப்படியே ஃபோர்ஸா பார்த்து அந்த அந்த லுக்கை வந்து நீங்க வந்து பார்க்கணும். முதல்வர் அவர்களே, என்ன என்ன பழி வாங்கணும்னா வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா நான் வந்து அலுவலகத்தில் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், என்ன பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்களை தொடார்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து மிரட்டுற தோனியில பேசிட்டாராம். அதனால சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் இவர் வந்து திரும்ப போகவே மாட்டார், அரசியலை விட்டு இவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, இவருடைய அரசியல் சாப்டர் முடிஞ்சதுன்னு நினைச்சோம், அதனால திரும்ப வந்துட்டாருங்கிறதுக்காக ஆஹ் திரும்ப விஜய் மீது கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள், விஜய் எதிர்த்து பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சீமான் அவர்கள் ஆரம்பத்துல பேசினார். இந்த சம்பவம் நடந்த உடனாக, நடந்த அன்னைக்கே அண்ணன் வந்து ஒரு மாநாட்டில் கலந்துட்டு இருந்தாங்க. அந்த மாநாட்டில் வந்து இருபது பேர், அப்போ கணக்கு இருபது பேர் இறந்து விட்டதாக தகவல் வருகிறது. அந்த இருபது பேருக்கும் நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம், அவங்களோட அந்த குடும்பத்தினரோடு அந்த வழியில் நம்ம பங்கேற்கிறோம் அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டார். உடனடியா மறுநாள்ல இருந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிற வரைக்கும், மறுநாள்ல இருந்து இல்ல மூன்று நாட்கள் விஜய் காணொலி வெளியிடும் வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து, தம்பி விஜயை வந்து முடிஞ்சா கைது பண்ணி பாருங்க, உங்களால முடியுமா, கைது பண்ண முடியுமா, விஜய் மீது எந்த தவறும் இல்லை, விஜய் வந்து ஒரு போனாரு, இது எதேச்சையாக நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் விஜய் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாருங்க. விஜய் வந்து ஒரு காணொலியை வெளியிடுறாரு. என்ன வெளியிடுறாரு? ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, அசம்பாவிதம் நடந்து விட்டது, அந்த அசம்பாவிதத்துல நான் வந்து பொறுப்பேற்கிறேன், இது வந்து உண்மையிலேயே ரொம்ப கடுமையான தருணம் அப்படின்னு அவர் காணொலி வெளியிட்டு இருந்தார்னா, யாரும் எதுவும் பேச போறதில்லை. சீமான் அவர்களும் விஜய்க்கு ஆதரவாக பேசுறார். ஆனால் விஜய் என்னன்னு பேசுறாரு, இது திமுக செய்த சதின்னு பேசுறாரு. எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த கருத்துல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் உடன்படுறாரா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. எனக்கு அரசாங்கம் ஒரு இடம் கொடுத்துச்சு, அந்த இடத்துல நான் போய் நின்று பேசிட்டு வந்துட்டேன், அதனால எனக்கும் இந்த மரணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது எந்த விதத்தில் ஏற்புடையது? அறிவார்ந்த தமிழ் சமூகம் நான் என்ன சொல்லுவாரு, அறிவார்ந்த ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இப்போ அரசு வந்து ஒரு இடம் கொடுத்துச்சுங்க, இந்த இடத்துல போய் நின்று பேசுன்னு சொல்லிச்சு, அங்க போய் நான் பேசிட்டு வந்துட்டேன், ஆனால் இந்த மரணத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் சரியானது? பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று அங்க கணக்கு கொடுத்தது யார்? எவ்வளவு பேர் கூட்டம்? இப்போ ஒரு காவல்துறையில போய் அனுமதி வாங்கணும்னா எவ்வளவு பேர் வருவாங்க, எத்தனை இருக்கைகள் போடுறீங்க, என்ன மாதிரியான ஒலிபெருக்கிகள் வைக்கிறீங்க, எத்தனை, இது எல்லாத்தையும் கேட்பாங்க. அனுமதினா எடுத்த உடனே நாங்கள் இங்கே நிகழ்ச்சி நடத்த போறோம் அனுமதி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. என்னென்னலாம் அங்கே இருக்கும், எத்தனை பேர் வருவார்கள் என்று முதற்கொண்டு அவர்கள் கேட்பாங்க. அங்க இவர்கள் கொடுத்தது பத்தாயிரம் பேர் வருகிறார்கள்னு சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்க. இது முதல் தவறு. இப்ப நம்ம தவறு இதெல்லாம் விடுங்க. சீமான் அவர்கள் ஏன் முரண்பட்டு பேசினாரு? அது வரைக்கும் ஆதரவாக பேசியவர் விஜயின் காணொலி முழுக்க முழுக்க செயற்கைத்தனமாக இருந்தது. ஒரு என் வீட்டுல ஒருத்தன் செத்து போயிட்டான், நான் வந்து ரொம்ப மனவலியோட இருக்கேன், வேதனையோட இருக்கேன்றத அவன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவன் சொல்ற விதத்துல அந்த வலி நம்மளுக்கு கடத்தப்படும். ஆனா இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை என்று சொல்லி விஜய் தப்பிக்கிறார். இரண்டாவதா ஒண்ணு சொல்றாரு, முதல்வர் அவர்களே நான் வீட்டுல இருப்பேன், இல்லைன்னா அலுவலகத்துல இருப்பேன், பழி வாங்குறதுனா என்ன பழி வாங்குங்க அப்படின்னு பேசுறாரு. பழி வாங்குறதுக்கு இது இது இத்தனை மாநாடு நடத்தினாங்க, இரண்டு மாநாடு நடத்தினாங்க, கிட்டத்தட்ட நான்கு மாவட்டங்கள்ல இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஏன் கரூர்ல மட்டும் வச்சு வர பழி வாங்கணும்? இது வந்து திட்டமிட்ட சதி என்பதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? அப்பொழுதுதான் மற்றவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அண்ணன் சீமான் உட்பட. அண்ணன் சீமான் சொல்றாரு, தம்பி நீ பேசுனதுல உனக்கு கொஞ்சம் கூட மனம் வலின்றதே இல்லை, மனசுல வேதனையோட நீ பேசுற மாதிரி தெரியல, இது ஏதோ ரொம்ப ஒரு ஒரு சா சாதாரணமா கடந்து போற மாதிரி இருக்கு, ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அந்த ஒரு துயர சம்பவம் உன் மனசுல கொஞ்சம் வலியை ஏற்படுத்தி இருக்கணும். அதே போல வந்து இதை நீ வந்து தட்டி கழிச்சுட்டு போக முடியாது. இப்ப விஜய் வந்து அந்த மாநாடு நடத்தியதால் தான், அந்த இடத்துல போய் கூட்டம் போட்டதுனாலதான் இந்த மரணங்கள் நிகழ்ந்தது. இல்ல அந்த மரணங்கள் அவர் வந்து கூட்டம் போடவே இல்லை, அங்க போகவே இல்லைன்னா அந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. அப்போ இதற்கான முதன்மை பொறுப்பை விஜய் தான் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? இரண்டாவது, பனிரெண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புஸ்ஸி ஆனந்தே சொல்றாரு, கரூர்ல பனிரெண்டு மணிக்கு அங்க வந்து விஜய் வருகிறார் பேசுவதற்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்தது எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு.
இதுக்கு ரங்கராஜ் பாண்டே என்ன முட்டு கொடுக்குறாருன்னா, மூணு டு பத்து மணி அவங்க அனுமதி வாங்கினது. காவல்துறையில எந்த அனுமதி வேணா வாங்கிட்டு இருக்கட்டுங்க, நைட்டு பத்து மணிக்கு தான் வருவார், ஒன்பது டு பத்து தான் நிகழ்வுன்னு சொல்லி கூட அனுமதி வாங்கட்டும். செய்திகள் என்னவா பரப்பப்பட்டுச்சு அதை பேசணுமா இல்லையா? செய்திகள் என்னவா பரப்புனீங்க, மக்கள் இடத்துல என்ன செய்தியை கொண்டு போய் சேர்த்தீர்கள்? இரவு பத்து மணிக்கு தான் வருவாரு அப்படின்னு சொன்னா மக்கள் ஒரு அஞ்சு மணிக்கு வந்திருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பன்னிரெண்டு மணிக்கு வருவாங்கன்னா, அதாவது மற்றவர்களை விட விஜய்க்கு சொன்ன நேரத்தை விட முன்னாடியே வந்து பார்ப்பாங்க. செய்தி சேனல்ல கூட ஒருத்தர் சொன்னாரு, அந்த காலத்துல சக்திமான் மாதிரி இப்போ வந்து விஜய் வரத மக்கள் விரும்பி ரசிச்சு வந்து பார்ப்பாங்க. ஒரு ஒரு நடிகரா வராரு, அவர் வந்து ஒரு தலைவரா அரசியல் தலைவரா பார்க்கணும்லாம் இல்லை, ஒரு நடிகர் வருகிறார், மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் வருகிறார் அப்படின்னு பார்ப்பதற்கு வருவார்கள். அதை செய்தி வெளியிட்டது யாரு? பன்னிரெண்டு மணிக்கு செய்தி வெளியிட்டுட்டு இரவு ஒன்பது மணிக்கு ஏழு மணிக்கு வந்தால் அவ்வளவு நேரம் உணவு சாப்பாடு இல்லாம தண்ணீர் இல்லாம அந்த கூட்ட நெரிசல்ல மக்கள் நின்னாங்கன்னா அவங்களோட நிலைமை என்னவா ஆகும்? இதை கொஞ்சம் கூட யோசிக்காம பேசி கொண்டிருந்தால் அதை எப்ப எது பேசினாலும் விஜய் வந்து எது பேசினாலும் சரியா பேசுறாரு. விஜய் வந்து என் தம்பி தான், என் தம்பி கத்தி எடுத்து ஒருத்தர் குத்திட்டாருன்னா ஐயோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. விஜய் குத்தினா சாக மாட்டாங்க. அந்த கத்தியில ஏதோ ஒரு விஷயம் இருந்துச்சு, அதனால தான் செத்து போயிட்டாங்க. இல்ல வந்து அவங்களா கத்தி எடுத்து கொடுத்து செத்துட்டாங்க. சொந்த தம்பிங்கிறதுக்காக எந்த தவறு செய்தாலும் யாரும் அதை வந்து பார்த்துட்டுலாம் போக மாட்டாங்க, விமர்சனம் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு, ஒரு பிண ஒரு அரசியல் ஒரு மரணம் நடந்துருச்சு, அந்த மரணத்தை வைத்து பிண அரசியல் செய்தவர்களுக்கு மத்தியில் அந்த இடத்துல ஆறுதலாக நின்றவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் அதை உனக்கு சாதகமாக அரசியலாக நீங்கள் செய்யும் பொழுது அதை எதிர்க்கக்கூடிய முதல் நபராக அண்ணன் சீமான் இருப்பார். அந்த சும்மா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டு ஒரு மாதிரி பேசுறது, திமுக கிட்ட பெட்டி வாங்கலாம் ஒரு மாதிரி பேசுறதுலாம் மற்ற அரசியல் கட்சிகள். இதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னார், திருச்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்தாங்க, ஒரு முப்பதாயிரம் பேர் கூடியிருந்தாலும் ஐம்பதாயிரம் பேர் திருச்சியில ஒட்டு மொத்தமா கூடியிருந்தாங்கன்னா அவங்க மற்ற மாவட்டத்தில இருந்தும் அந்த கூட்டமாக இருக்கும். இல்ல திருச்சியில மட்டுமே ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிறார்கள் என்றால் திருச்சியில பத்து தொகுதி இருக்கு, ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் தான் வந்திருக்காங்க, விஜயின் வலிமை அவ்வளவுதான் அப்படின்னு பேசிய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு பாஜக ஆதரவு தருகிறது. பாஜக போன் பண்ணி பேசுது, சீட்டு எத்தனை சீட்டு எல்லாமே பேசுறாங்க, கூட்டணி உடன்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம விஜய் வந்து கலாய்க்க முடியாது, விஜய் வந்து நம்ம வந்து அடிக்க முடியாது, நம்ம நேர்மையாக நடுநிலையாக இருக்க முடியாது என்பதற்காக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார். தப்பு இல்லை, நீங்க பாஜக ஆதரவாளர், இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து ஒரு வலதுசாரி சிந்தனையாளர், அதுல நாங்க வந்து மாற்று கருத்தே இல்லை. நீங்க பாஜகவை ஆதரிங்க, நாங்க வேணாம்னு சொல்லலை, நீங்க நடுநிலை இருக்கணும்னு நாங்க சொல்லலை. அதற்காக சீமான் மீது அவதூறு வரப்போது, சீமான் மீது பழி போடுவது எந்த விதத்தில் ஏற்புடையது? சீமான் பேசுற கருத்தியல் சரியா தவறா?
விஜய் வந்தா சீமானுடைய வாக்குகள் வந்து சரிஞ்சிரும், சீமானுடைய வாக்குகள் பாதியா போயிரும். இதுக்கு முன்பு சொன்னார், இதே ரங்கராஜ் பாண்டே இதுக்கு முன்பு சொன்னார், சீமானுடைய வாக்கு என்பது யாராலையும் சரிக்க முடியாது. ஏனால் அவர் வந்து ஒரு ஒரு கருத்தியலை பேசி தமிழ்நாட்டில் ஒரு கருத்தியல் ரீதியான அரசியலை கொண்டு செல்பவர்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்காரு. இப்ப யார் முரண்பட்டு பேசுறது, யார் நிமிடத்திற்கு ஒரு மாதிரி பேசுறது? ரங்கராஜ் பாண்டே தான் இந்த நேரத்தில் விஜய்க்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கார். ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு சேனலை உருவாக்கி கொடுத்து அவரை தமிழ்நாட்டில் ஒரு செய்தி நிறுவனமாக மாற்றி வைத்திருப்பது பாஜக. பாஜகவின் துணையோடு தான் இன்னைக்கு அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. மோடியின் ஆதரவோடு தான் இன்னைக்கு அவர் வளர்ந்து நிற்கிறாரு. அதனால மோடி யாருக்கு ஆதரவு கொடுக்கிறாரோ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ரங்கராஜ் பாண்டேவின் வேலை. அதை நாங்க வந்து மறுக்கல, நீங்க செய்யுங்க. அதற்காக அண்ணன் சீமான் பக்கம் திரும்புவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அதற்கு சரியான பதிலடிகளை சீமான் தம்பிகள் கொடுப்பார்கள். நீங்க திமுகவை விமர்சிங்க, விமர்சிக்காம போங்க. அதிமுகவை விமர்சிங்க, விமர்சிக்காம போங்க. பாஜகவை ஏத்துக்கோங்க, இல்ல எதிருங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனால் சீமான் தம்பிகள் அனைவரும் கருத்தியலாளர்கள். அதனால வந்து உங்களுடைய படம் இங்க ஓடாது. உங்களுடைய கருத்தியலை வேற எங்கன்னா எடுத்துட்டு போவீங்க. நீங்க நடுநிலையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு விஜய்க்கு ஆதரவு கொடுப்பது அம்பலமாகிறது. சீமான் என்றைக்கும் சரியானதை செய்வார், சரியானதை பேசுவார். அவர் ஒருபோதும் எந்த இடத்துலையும் மாற்றி மாற்றி பேசுறவர் இல்லை. அவருடைய கருத்தியல் சரியாக இருக்கும். மாத்தி பேசியிருந்தாலும் அதற்கான காரணம் மிகச் சரியானதாக இருக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.